அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு வருட புரட்டாசி மாத ராசி பலன்கள் 2025. இந்த புரட்டாசி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 10வது ராசியா வரக்கூடியது magaram. மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு, இந்த புரட்டாசி மாதத்துல எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள்லாம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல போன மாதத்துல பார்த்த மாதிரி ராகுடைய சஞ்சாரம், குருவுடைய பார்வையில ராகு சஞ்சாரம் செய்யறதுனால அது பெருசா பிரச்சனைகளை கொடுக்கறது இல்லை. அடுத்தது 3ஆம் இடத்துல சனி வக்ரம், சனியும் எந்த ஒரு மாற்றமும் பண்ணல. 6ஆம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், குரு பகவானும் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணல. அடுத்தது நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் கேதுடைய காம்பினேஷன் வருது. சுக்கிரன் கேது காம்பினேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது. பற்று இல்லாத கிரகத்தோட பற்றுள்ள கிரகம், ஆசைகள் அதிகமா உள்ள கிரகம் போய் இணையிற ஒரு அமைப்பு, அதுவும் அஷ்டமத்துல. அடுத்தது நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் புதனுடைய காம்பினேஷன் வருது. அடுத்து 10ஆம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். மேலும் இந்த மாதத்துல கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கரெக்டா 16ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா 22ஆம் தேதி சுக்கிரன் 5, 10க்குரிய ஒரு கிரகம், அவர் போயிட்டு 22ஆம் தேதி கரெக்டா நீச்சம் ஆயிடுவாரு. நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போய் நீச்சம் ஆகுறாரு. அதை நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். அதனை தொடர்ந்து மாதத்தோட கடைசியில 31ஆம் தேதி சூரிய பயிற்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. மேலும் புதனும் அந்த இடத்துல இருப்பாரு. புதன் செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன் மாதத்தோட கடைசியில ஏற்படும். சோ இதுதான் அந்த புரட்டாசி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த புரட்டாசி மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நம்மளுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல டிராவல் பண்றது ரொம்ப நல்லதுதான். ஆனா கேதுவோடு இணையிறது குற்றம். பற்றில்லாத கிரகத்தோட பற்றுள்ள கிரகம் இணையிற ஒரு அமைப்பு. இந்த மாதத்துல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான முனைப்பு ஏற்படும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் கேது காம்பினேஷன் பொதுவா பார்த்தோம்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஒரு முனைப்பை ஈடுபடுத்துறதுக்கான ஒரு சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர்னு லம்பா இருக்கிற பொருளாதாரம் டக்குன்னு கரையிறது, பொருளாதார ரீதியா ஒரு சில விஷயங்களை போய் லாக் ஆகுறது. சோ அதெல்லாம் வந்து இந்த கேதுவோட சுக்கிரன் இணைகிற அமைப்புல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமா ஈடுபடுறது ரொம்ப நல்லது. அடுத்து சனி வந்து 3ஆம் இடத்துல வக்ரம். இது தைரிய குறைவா காமிக்குது. ஒரு விஷயத்த எஃபிசியண்டா பண்ண முடியல, தெளிவா இருக்கேன் திடீர்னு குழப்பத்துல போய் மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற அமைப்பை வந்து இந்த வக்ர சனி காமிக்கும். இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரத்துவத்தால ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் வாக்குவாதங்கள்லாம் இளைய சகோதரத்துவத்தோட ஏற்படலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் நம்ம நிதானமா இருக்கணும். 2ஆம் இடத்துல ராகு, சனியும் 3ஆம் இடத்துல வக்ரம். இது ஒரு சில நிலைகள்ல நமக்கு தெளிவான பேச்சுவார்த்தைகளை கொடுத்தாலும் ராகு வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்தாலே பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால வார்த்தைகள்ல நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா ஃபேமிலி கூட நம்ம ஒத்துமையா பேசிட்டு இருக்கும்போ வார்த்தைகள்ல நம்ம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானதா இருக்கும். ஏன்னா பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பார்வையில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. சோ அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். குடும்பம் சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி சுமையான அமைப்பு இருந்தாலும் சமாளிக்கிற ஒரு அமைப்பு வந்துடுது. சோ அதுவும் இந்த மாதிரிலாம் பாசிட்டிவா இருக்கு. குரு ஆறாம் இடத்துல விபரீத ராஜயோக அமைப்போட இருக்காரு. பயணத்தை நிறைய கொடுத்துருவாரு. பயணம் சார்ந்த விஷயங்களை ஆதாயத்தை கொடுத்துருவாரு. அடுத்து வந்து பார்த்தோன்னா கடன் சுமையை கொடுக்கும். ஆனா அந்த கடன் சுப கடனா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்திற்கான கடனா இருக்கும். அதுவுமே பாசிட்டிவா இருக்கு. அதே போல குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது மறைமுக எதிர்ப்பு, மறைமுக எதிரிகள், உங்களுக்கு பின்னாடி இருந்துட்டு வேற யாராச்சும் உங்களை இயக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். யாரையும் முழுமையா நம்பி மாட்டிக்க கூடாது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யாரையும் முழுமையா நம்ப கூடாது. அதே போல கடன் உதவி யாருக்கும் பண்ணக்கூடாது. கடன் வாங்குறீங்கனாலும் ஒரு லிமிட்டா இருக்கிறது ரொம்ப நல்லது. கடன் வாங்குறதுலயும் ரொம்ப அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிக்கணும். அடுத்து அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 5 10க்குரிய ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் போயிட்டு கேதுவோடு இணைந்து சுக்கிரன் போயிட்டு அஷ்டமத்துல இருப்பாரு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட அடிக்கடி ஆர்குமெண்ட் வருது, பிள்ளைகளோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் வருது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதில் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்த பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதம் அவ்வளவா பாசிட்டிவா இல்ல. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில தடை தாமதத்தை இந்த கிரக இணைவு காமிக்குது. அடுத்து பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்துல ஏதாச்சும் குழப்பம், பூர்வீக சொத்தால ஏதாச்சும் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, காதல் உறவு சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு இருக்கவங்க இந்த மாதத்துல எஸ்பெஷலி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அஷ்டமத்துல சுக்கிரன் போய் அமர்ற அமைப்பு. அஷ்டமத்துல பொதுவா சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். ஆனா கேதுவோட இணைகிறது குற்றம். இந்த மாதத்துல காதல் உறவுல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி மன ரீதியா ஒரு விரக்தி தன்மை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் உறவுல ஒரு பற்றில்லாத ஒரு தன்மை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் உறவுல ஒரு நம்பிக்கை இல்லாத உணர்வு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட்னரோட அடிக்கடி வாக்குவாதம்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதுல கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். எதையும் ஓவரா யோசிச்சு ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே குழப்பிக்க கூடாது. இப்போதைக்கு ரிலாக்ஸா டிராவல் பண்ணணும், அவ்வளவுதான். இப்போதைக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. சுக்கிரன் கேது காம்பினேஷன் வந்து எதுலையும் பற்று இல்லாத ஒரு மனநிலையை கொடுத்துரும். அதனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது 10ஆம் அதிபதி அஷ்டமத்துல கேதுவோட. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். இந்த மாதத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அவசர மாற்றங்கள், அவசர முடிவுகள் இதெல்லாம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில மாற்றங்களை செய்யணுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை அது கொடுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு எந்த மாற்றத்தையும் இந்த மாதத்துல பண்ணாம இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை விட்டு அடுத்த மாதத்திலையும் இந்த எண்ணங்கள் உங்களுக்கு வருதுன்னா அதன் பிறகு நீங்க அந்த மாற்றங்களை பண்ணலாம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் தொழில் உத்தியோகத்துல எந்த ஒரு சேஞ்சஸ் பண்றதுக்கும் ஃபேவரா இல்ல. ஸோ அதனால தொழில் உத்தியோகத்துல இருக்கிறத மூவ் ஆன் பண்றதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பெட்டரா இருக்கும். அதே மாதிரி தொழில் உத்தியோகம் புரியக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள், மேலும் உங்களுடைய வேலை ஆட்கள், இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இவங்களால ஏதாச்சும் தேவையில்லாத மன உளைச்சல், மன வருத்தங்கள் இதெல்லாம் ஏற்படலாம். ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்த சூரியன் புதன் இணைவு நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல. சோ பாகியத்துல வந்து பார்த்தோம்னா சூரியன் புதன் இணைகிறது ரொம்ப நல்லது. புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். அது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். அதே வந்து புதன் ஆட்சி உச்சம் மூலதிரிகோண வீட்டுல இருப்பாரு. அதுல இந்த மாதத்துல முதல் 16 நாட்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சுப மாற்றம், சுப வளர்ச்சி நிச்சயமா உண்டு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து எந்த ஒரு தடை, தாமதம், தடுமாற்றமும் இல்லாம மாணவ மாணவிகள் படிப்புல நல்லா கவனம் செலுத்தி டிராவல் பண்றதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது பாகியத்திலேயே சூரியன் அமர்ந்திருக்கிற ஒரு அமைப்பு. சூரியன் அஷ்டமாதிபதி, அவர் போயிட்டு பாகியத்துல இருந்தா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பா 16ஆம் தேதிக்கு மேல தந்தை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா நிதானமா டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து 16ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் வந்து நீச்சமாகிறாரு. அதே போல வந்து பார்த்தோம்னா சூரியன் அஷ்டமாதிபதியும் அந்த இடத்துல இருக்காரு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி உங்களுடைய தொழில் உத்தியோகம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் டிஃபால்ட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும். 16ஆம் தேதிக்கு மேல இந்த ஆக்டிவேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதனால 16ஆம் தேதிக்கு மேல இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமம், அஷ்டமாதிபதி இதெல்லாம் வந்து முக்கியமான இடங்களை ஆக்டிவேஷன் பண்ணுது. அஷ்டமத்துல கேது இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்ல என்ன பண்ணுதுன்னே புரிஞ்சுக்க முடியாது. ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு நல்லா இருக்கிற மாதிரி இருப்போம், திடீர்னு பார்த்தா டவுன் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஏற்ற அந்த கிராஃப் வந்து ஏறி ஏறி இறங்கும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. டிஃபால்ட்டா ஹெல்த்ல கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உணவு, நீங்க சாப்பிடக்கூடிய உணவு, ஸோ இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹோம்மேடு ஃபுட்டா சாப்பிடுங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா இன்டேக் எடுத்துக்க மாட்டோம். நல்லா ஆரோக்கியமான உணவுகளை அதிகமா எடுத்துக்க மாட்டோம். ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை அதிகமா சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணவே விஷமா மாறுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதாவது ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உணவு முறைகள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஹெல்த்தியா நிறைய காய்கறிகள், உங்களுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமா எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த நேரத்துல ஊட்டச்சத்து குறைபாட்டால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அதே மாதிரி கேது அஷ்டமத்துல இருக்கும்போது விஷ ஜந்துக்களால ஆபத்து ஏதாச்சும் வரும். அதனால சுற்றுப்புறத்தை கொஞ்சம் தூய்மையா வச்சுக்கணும். நீங்க வசிக்கக்கூடிய வீட்டை அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விஷ ஜந்துக்களால ஏதாச்சும் பிரச்சனைகள் வருது, ஆபத்து வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கண்ணுல அடிக்கடி இந்த சர்ப்பம் அப்படிங்கிற பாம்பு அடிக்கடி கண்ணுல படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். 6ஆம் இடத்துல இருக்கிற குரு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனுக்குடனே நிவர்த்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம பாசிட்டிவா பார்க்கலாம். ஆனா அஷ்டமத்துல இருக்கிற கேது புதுசு புதுசா ஏதாச்சும் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு ஸ்டேபிளா இருக்காது. ஆனா நம்ம அவேர்னஸா இருக்கிற பட்சத்துல ஹெல்த் ரீதியா எந்த ஒரு ட்ரபிளும் இல்லாம நம்மளால பாத்துக்க முடியும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது ஐந்தாம் அதிபதி சுக்கிரன். அவர் போயிட்டு அஷ்டமத்துல இருக்கும்போது மன கஷ்டங்களை அதிகமா ஏற்படுத்தும். மன ரீதியா நிறைய தாக்கம், கவலை. டிஃபால்ட்டாவே மகரத்துக்கு லாஸ்ட் 7 இயர்ஸ் வந்து அவ்வளவா நல்லா இல்லை. இப்போ ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணி ஒரு சின்ன குரோத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. அட் சேம் டைம் வந்து மன ரீதியா நிறைய தாக்கங்கள் டிஃபால்ட்டாவே அவங்க கிட்ட இருக்கு. இந்த மாதத்துல அந்த மன தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய மன கவலைகள், எதையோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, எதிர்காலத்தை பத்தி கவலைப்படக்கூடிய அந்த ஒரு மனநிலை, இது வந்து மகரத்துக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா ஓவரா யோசிச்சு உங்களை நீங்களே குழப்பிக்காம நல்லா மெடிடேஷன் பண்ணி மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஸோ அது வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு பெஸ்டான ஒரு ரெமடியா இருக்கும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு. ஏழாம் இடத்துல எந்த பாவகிரகங்களுடைய ஆதிக்கமும் இல்லை. அதனால இந்த மாதத்துல திருமணம் சார்ந்த வகையில சுப பேச்சுவார்த்தைகள், சுப மாற்றங்கள்லாம் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட ஒரு சில முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு மாதிரி பற்று இல்லாத ஒரு மனநிலை இருக்கும், எதுலயும் ஒரு பிடிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும் இது. அதனால முழுக்க முழுக்க இந்த மாதத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதி, மன நிறைவை டெஃபினட்டா பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை, கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட டிராவல் பண்ண வேண்டியது மிக மிக அவசியமானதா இருக்கும். மற்றபடி மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. ஓவராலா அந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகத்துடைய நகர்வுகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆன்மீகம், ஆன்மீகம், ஆன்மீகம் இது சார்ந்த விஷயங்களை தான் உங்களை முழுக்க முழுக்க எதிர்போகுது. தெய்வ வழிபாட்டோட நீங்க நாட்களை நகர்த்தும் போது உங்களுக்கு பெருசா பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய மனதை ஹீல் பண்றதுக்கான ஒரு ரெமெடி எதுனா ஆன்மீகம் சார்ந்த விஷயம். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளலாம். ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு உத்தமமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க. பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது, சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுல நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.